துடை தெரிய வேண்டிய ஒரு ஆட்சி அப்படிங்கிறதை வந்து நாங்கள் மட்டும் அல்ல, ரொம்ப நாளாவே அனைத்து கட்சிகளும் அனைத்து மக்களும் சொல்லக்கூடிய அளவுக்கு தான் இங்க ஆட்சியினுடைய லட்சணங்கள் நடந்துட்டு இருக்கு.
சொல்றது கரெக்டா?
amitshah பதில் சொல்ல வேணாங்க, நான் சொல்றேங்க. ஒரு தீவிரவாதி ஜெயில செத்து போன ஒரு மனுஷனை கூட்டிட்டு ஊர் பூரா கூட்டம் போட்டு கொண்டு போய் அடக்கம் பண்றீங்க. நாளை காலைல நாங்க ஆட்சியை கலைச்சுட்டா ஒத்துக்குவீங்களா? நாங்க கேட்கறது என்னங்க, நாங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம் தான். ரொம்பலாம் நீங்க அதிக தூரம்லாம் போக வேண்டாம். நீங்க கவர்னர் திட்டம் போதும் நாங்க வேடிக்கை பார்த்துக்கிட்டு தான் இருந்தோம். நீங்க பிரதமரை திட்டம் போதும் நாங்க வேடிக்கை பார்த்துக்கிட்டு தான் இருந்தோம். தேச விரோதமான கட்சின்னு சொல்லி ஸ்டாலின் அரசை வந்து நாங்க சொல்லும் போது நீங்க சொல்றீங்களே, இதே வார்த்தையை எத்தனை முறை திமுகவும் திமுகவை சேர்ந்த மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளும் எத்தனை முறை பாரத பிரதமரை பார்த்து கேட்டிருக்காங்க. ரொம்ப சிம்பிள், மும்மொழி கொள்கைங்கிற ஒரு விஷயத்தை கையில எடுக்கிறோம். தையத்தக்க தையத்தக்கன்னு குதிக்கிறோம். மும்மொழினா என்ன, ஹிந்தியை நாங்க உள்ள திணிக்கிறோமா? ஹிந்தியை எவனும் திணிக்கவே கிடையாது. இந்த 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 அடையாள இந்த அடையாள இந்த அடையாளத்துக்கு கைது பண்றதெல்லாம் இல்ல சார்.
ஆர்ப்பாட்டம் பண்ணா கைது பண்ணி உங்களை கடாரம் கேக்குறாங்க, அதுன்னு வச்சுட்டாங்க.
கைது பண்ணி 6 மாசம் உங்களால உள்ள வைக்க முடியுமா? ரெண்டு எம்எல்ஏ போய் கருப்பு பெயிண்ட் அடிச்சிருக்காங்க சார். கொண்டு போய் உள்ள வைக்கிறீங்களா சார்? நீங்க கொண்டு போய் 6 மாசம் கொண்டு போய் உள்ள வைக்கிற அளவுக்கு உங்களுக்கு தெம்பும் திராணியும் இருக்குதா சார்?
முடியாது
நாங்க தான் சொல்றோம்ல சார், அது அவர்களுடைய தனிப்பட்ட விருப்பம். அவர் என்ன எங்க கட்சியா சார்? அவர் என்ன அன்புமணி ராமதாஸ் எங்க கட்சியோட கொள்கை பரப்பு செயலாளரா?
சார்.
திருமாவளவனுக்கு 1987ல இருந்து எத்தனை சீட்டு சார் கொடுத்துட்டு இருக்காங்க? 2 சீட்டு. இன்னைக்கு என்ன சார் வருஷம் 2025. அன்னைக்கு டீ 1 ரூபாய்க்கு வித்துட்டு இருந்தது சார். இன்னைக்கு 5 ரூபா, 5 மடங்கு ஏறி போச்சு. அவர் என்ன அதே 2 சீட்ல அப்படியே நிக்கிறாரு. உங்களுக்கு செஸ் ஒலிம்பியாடு கேம் கேக்குதா சார்? இவ்வளவு விஷயம் பண்றீங்கல்ல சார், உங்க அப்பாவுக்கு சமாதி கேக்குதா சார்? எந்த திட்டம் கொண்டு வந்தாலும் முதலமைச்சர்னு இப்பதான் சார் முதல் தடவையா நாங்க வாழ்க்கையிலே சொல்றோம் சார். எங்க திட்டத்தை பார்த்து காப்பி அடிச்சிருந்தாலும் சரி சார்.
TnDigital 24 நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மிடையே இணைந்திருப்பவர் sabari selvan, மாநில பேச்சாளர், பாஜக. அவரிடம் கேட்பதற்கு நிறைய இருக்கிறது, வாருங்கள் கேட்கலாம். சார் வணக்கம்,
வணக்கம் வணக்கம் பிரதர், வணக்கம்.
எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் பிரதர், சொல்லுங்க. நல்லா இருக்கேன்.
ஓகே பிரதர், amitshah அவர்கள் நேற்று பேசிய பேச்சு வந்து மிகப்பெரிய ஒரு கண்டனத்துக்கு வந்து ஆளாகி இருக்கு. என்ன அப்படின்னா, ஒரு திமுகன்றது வந்து ஒரு தேச விரோத ஆட்சி விரைவில் அகற்றப்படும் அப்படின்னு சொல்லி ஒரு உள்துறை அமைச்சர் வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசை வந்து கேட்கறது வந்து சரியா அப்படின்ற அந்த கேள்விகளை நீங்க எழுப்பி இருக்கிற நிலையில நீங்க என்ன பதில் சொல்ல விரும்புறீங்க பிரதர்?
இல்ல, அவரும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் தான். இது என்ன amitshah சொல்லணும்னு அவசியம் கிடையாது. இங்க இருக்கக்கூடிய இங்க இருக்க இங்க இங்க இருக்க நாங்களே சொல்றோங்க, இங்க இருக்க நாங்களே சொல்றோம்.
அவர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் தான்.
இது வந்து துடை தெரிய வேண்டிய ஒரு ஆட்சி அப்படிங்கிறதை வந்து நாங்கள் மட்டும் அல்ல, ரொம்ப நாளாவே அனைத்து கட்சிகளும் அனைத்து மக்களும் சொல்லக்கூடிய அளவுக்கு தான் இங்க ஆட்சியினுடைய லட்சணங்கள் நடந்துட்டு இருக்கு. சோ இது வந்து கண்டனத்துக்குரியது அப்படிங்கறதெல்லாம் கிடையாது. திமுக அரசு இதுக்கு குதிச்சிட்டு இருக்காங்க, தையத்தக்கன்னு குதிக்கிறாங்களே ஒழிய இது கண்டனத்துக்குரிய ஒரு விஷயம்லாம் கிடையவே கிடையாது. அவர் சொன்ன அனைத்து விஷயங்களுமே 100க்கு 100 உண்மையான விஷயங்களை மட்டும்தான் அவர் பேசியிருக்காரு ஒழிய இதுல கண்டனம் தெரிவிக்கிறதுக்கெல்லாம் ஒரு சின்ன ஒரு புள்ளி கூட அவசியம் கிடையாது.
தேச விரோத ஆட்சி அப்படின்னா தேச விரோதமா என்ன பண்ணாங்கன்றதை நீங்க சுட்டி காட்டணுமா இல்லையா?
என்ன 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 என்னங்க நடக்கல?
போற போக்குல அப்படியே குற்றச்சாட்டு சொல்றது கரெக்டா
அதான் உங்களுக்கு amitshah எல்லாம் பதில் சொல்ல வேணாங்க. நான் சொல்றேங்க, ஒரு தீவிரவாதி ஜெயில செத்து போன ஒரு மனுஷனை கூட்டிட்டு ஊர் பூரா கூட்டம் போட்டு கொண்டு போய் அடக்கம் பண்றீங்க. நீங்க தேசத்துக்கு எதிரான பிரிவினைவாதம் என்னன்னாலும் ஒரு நாடு பூரா ஒரு விஷயத்தை வந்து ஒருங்கிணைச்சு ஒரு செய்யும் போது நீங்க மட்டும் அதை செய்ய முடியாது. காரணம் வந்து உங்களுடைய அரசியல் காழ்ப்புணர்வும் அரசியலுடைய நீங்க வந்து இங்க தமிழ்நாட்டை வந்து அரசியல்ல பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகவும் வந்து மக்களுக்கு வந்து நலன் செய்ய விடாம ஒரு தேசிய மத்திய அரசு செய்யக்கூடிய அத்தனை திட்டங்களையும் தமிழகத்துல தடுக்கிறீங்க. நீங்க வந்து தேச விரோத கட்சி இல்லாம நீங்க என்ன தேச நலனான கட்சியா? நீங்க வந்து தேசத்துக்கு விரோதமாக யார் செயல்பட்டாலும் தேச விரோதிகள் தான். தேசத்துக்கு விரோதமாக செயல்படுவது திராவிட முன்னேற்ற கழகம். இங்க இருக்கக்கூடிய திமுக அரசு முழுக்க முழுக்க செயல்பட்டு இருக்காங்க. இது உங்களுக்கும் தெரியும். தெரிஞ்சுக்கிட்டு தான் நீங்க வந்து ஐயோ வேற வழி இல்லாம கேள்வி கேட்கணுமேங்கிறதுக்கோசரம் கேக்குறீங்க. தேச விரோத கட்சி அப்படிங்கிறத வந்து
சார்? கேள்வி கேட்காம இல்ல சார். சார், மத்திய பாஜக அரசுல அவர் வந்து ஒரு உள்துறை அமைச்சரா இருக்காரு. தேச விரோதமா அவங்க செயல்பட்டு இருந்தாங்கன்னா இந்த நேரத்துக்கு நடவடிக்கையில எடுத்திருக்கணும். வந்து அப்படியே வந்து ஒரு பொது மேடையில பேசாம நடவடிக்கை எடுக்கக்கூடிய இடத்துல இருந்துட்டு நான் இதுதான் நம்ம எல்லாருடைய கேள்வியாவும் இருந்தது இல்ல.
நடவடிக்கை நடவடிக்கை அப்படி கிடையாதுங்க. நாளைக்கு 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 இல்லைங்க, நாளை காலைல நாங்க ஆட்சியை கலைச்சுட்டா ஒத்துக்குவீங்களா?
இது வந்து நியாயமான கேள்வியா இல்லையான்னு பாருங்க
நாங்க கேட்கறது என்னங்க, நாங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம் தான். ரொம்பலாம் நீங்க அதிக தூரம்லாம் போக வேண்டாம்.
சார். ஆட்சியை கலைச்சிருவீங்களா ஒத்துப்பீங்களா அப்படின்னா ஏற்கனவே காங்கிரஸ் நிறைய தடவை பண்ணிருக்கு. பாஜகவோட சித்தாந்தம் அது கிடையாது தான்.
பாஜக ஆமாங்க, பாஜக இது வரைக்கும் இங்க பாருங்க, பாஜக இது வரைக்கும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எந்த ஆட்சியும் இது வரைக்கும் கலைக்கல, ஜம்மு காஷ்மீரை தவிர.
ஆனாலும் தேச விரோதமா நடக்கும்போது
அது கூட ஆர்டிகல் 370 தூக்கணுங்கிறதுக்காக மட்டும்தான் அந்த வேலையை கூட செய்தோமே ஒழிய மற்றபடியெல்லாம் பிஜேபி இது வரைக்கும் அந்த வேலையை செய்யல. இந்திரா காந்தி அம்மா வந்து 73 முறை ஆட்சியை கலைச்சாங்க அவங்க பிரைம் மினிஸ்டரா இருக்கும்போது. பாஜக அந்த ஒரு சித்தாந்தத்தை கையில் எடுக்கவே இல்லை. நாங்க எடுக்கிறதுக்கு ரொம்ப அதிகாரம் எங்ககிட்ட இருக்கு, அது எங்களுக்கு நல்லா தெரியும். நீங்க கவர்னர் திட்டம் போதும் நாங்க வேடிக்கை பார்த்துக்கிட்டு தான் இருந்தோம், நீங்க பிரதமரை திட்டம் போதும் நாங்க வேடிக்கை பார்த்துக்கிட்டு தான் இருந்தோம். தேச விரோதமான கட்சின்னு சொல்லி ஸ்டாலின் அரசை வந்து நாங்க சொல்லும் போது நீங்க சொல்றீங்களே, இதே வார்த்தையை எத்தனை முறை திமுகவும் திமுகவை சேர்ந்த மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளும் எத்தனை முறை பாரத பிரதமரை பார்த்து கேட்டிருக்காங்க? இருங்க, பாரத பிரதமரை பார்த்து கேட்டிருக்காங்களா கேட்டது இல்லைங்களா?
சார் இதே
நான் கேட்கறதுக்கு நீங்க சொல்லுங்க. பாரத பிரதமரை பார்த்து தேச விரோதமாக பாரத பிரதமர் அப்புறம்
சார் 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 கேட்டிருக்காங்க. இதற்கான கண்டனத்தை நாங்க வச்சிருக்கோம் ஒரு பத்திரிகையாளரா
அன்னைக்கெல்லாம் தையத்தக்கான்னு குதிக்காம இன்னைக்கு இப்ப amitshah சொல்லியிருக்காரு அப்படின்னு உடனே நீங்க தையத்தக்கா, அது என்ன தேச விரோதமான கட்சி?
சார். நான் கேட்கலன்னா நீங்க கேட்கலாம். நான் திமுக தரப்புல இருந்தையும் கேட்டிருக்கிறேன், நான் வந்து மக்கள்கிட்டயும் இதை வந்து கேட்டிருக்கிறேன். பிரதமரை இழிவுபடுத்தி பேசுவது சரியா அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்திருக்கோம். நீங்க நம்ம சேனல்ல கொஞ்சம் நல்லா பாத்தீங்கன்னா நல்லா இருக்கும் தெரியும் உங்களுக்கு நினைக்கிறேன்.
ஆமாங்க, அது நீங்க சொல்றது வந்து கம்பாரிசன் தான். நான் சொல்றேன் பாருங்க, பாஜக தேசத்துக்கு எதிராக என்ன செஞ்சது, பிரதமர் தேசத்துக்கு எதிராக என்ன செஞ்சார்? நான் இப்ப வந்து பட்டியல் போடுறேன்ல, மு.க. ஸ்டாலினோ இல்ல திமுக அரசோ இந்த தேசத்துக்கு எதிராக, தேசத்தினுடைய முன்னேற்றத்திற்கு எதிராக, தேசத்தினுடைய மக்களுக்கு எதிராக என்னென்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு நான் இப்போ ஒரு பட்டியல் சொன்னேன். ஒண்ணு வேணாம், ரொம்பலாம் வேணாம், 6 மாசமா இவர்கள் செய்திருக்கக்கூடிய விஷயங்கள் எடுத்து பாருங்க. இந்த தேசத்துக்கு எதிராக என்னென்ன விஷயம்லாம் நடந்திருக்குது. நாங்க சொல்ற அத்தனை விஷயங்களுமே மக்களுடைய எதிர்கால நலனுக்காக மட்டும்தான் நாங்க செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ரொம்ப சிம்பிள். மும்மொழி கொள்கைங்கிற ஒரு விஷயத்தை கையில எடுக்கிறோம். தையத்தக்க தையத்தக்கன்னு குதிக்கிறோம். மும்மொழினா என்ன? ஹிந்தி நாங்க உள்ள திணிக்கிறோமா? ஹிந்தியை எவனும் திணிக்கவே கிடையாது. 2019 கஸ்தூரி ரங்கன் வந்து அந்த ஒரு ஆர்டிகல் அவர் ப்ரொடியூஸ் பண்ணும் போதே கூட என்ன சொல்றாரு, மூன்றாவது மொழி என்ன வேணாலும் எடுத்து படிச்சுக்கலாம், நீ இங்கே நீ பிரெஞ்சு எடுத்துப்படி, லட்டின் எடுத்துப்படி, டச் எடுத்துப்படி, தெலுங்கு எடுத்துப்படி, கன்னடம் எடுத்துப்படி, மலையாளம் எடுத்துப்படி, அதெல்லாம் அவன் விருப்பம். நீங்க வந்து ஹிந்தி எழுத்தெல்லாம் போய் போய் எல்லா இடத்துலயும் போய் ஒரு ரயில்வே ஸ்டேஷன்ல இருக்கிற மூன்றாவது மொழியாக அங்க வந்து எழுதியிருக்கக்கூடிய ஹிந்தி எழுத்துக்களை நீங்க அழிக்கிறீங்க. ரயில்வே டிபார்ட்மெண்ட் யாரோட கண்ட்ரோல் இருக்கு? சென்ட்ரல் கவர்மெண்டோட கண்ட்ரோல் இருக்கு. இந்த தேசத்தினுடைய சொத்துக்களை நீங்கள் அழித்தீங்க அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம்? இப்ப நான் போய் ரோட்ல போய் உட்காந்து பஸ்ல கல்லு தூக்கி விட்டேன்னா என்ன அர்த்தம்? நான் இந்த மாநிலத்துக்கு எதிராகவோ இந்த அரசு சொத்தை சேதம் செய்யணும்னு சொல்லி என் மேல நீங்க கேஸ் போடுவீங்க. நான் திரும்பவும் கேட்கறேன் சார், போய் இத்தனை இடத்துல கருப்புடப்பா தூக்கிட்டு போய் பெயிண்ட் அடிச்சாங்களா சார்? என்ன சார் நடவடிக்கை எடுத்தீங்க? தமிழக அரசு என்ன சார் நடவடிக்கை எடுத்திருக்குது இது வரைக்கும்? இது என்ன தெரியுமா, இது அவங்க ஒரு பழக்கமாவே வச்சுக்கிட்டாங்க. நாங்க இதுக்கு கூட நாங்க என்ன தெரியுமா கேக்குறோம்
சார், கைதும் பண்ணிருக்காங்க சார். போலீஸும் கைது பண்ணிருக்கு. கல்யாண மண்டபத்தை எப்படி நீங்க வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணா கைது பண்ணி உங்களை கல்யாண மண்டபம் கேக்குறாங்க, அதையும் வச்சுட்டாங்க
சார், இந்த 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 அடையாள இந்த அடையாள இந்த அடையாளத்துக்கு கைது பண்றதெல்லாம் இல்ல சார். கைது பண்ணி 6 மாசம் உங்களால உள்ள வைக்க முடியுமா? ரெண்டு எம்எல்ஏ போய் கருப்பு பெயிண்ட் அடிச்சிருக்காங்க சார், கொண்டு போய் உள்ள வைக்கிறீங்களா சார்? நீங்க கொண்டு போய் 6 மாசம் கொண்டு போய் உள்ள வைக்கிற அளவுக்கு உங்களுக்கு தெம்பும் திராணி இருக்குதா சார்? நான் கேட்கறதா தான் சார், உங்களுக்கு தெம்பு திராணி இருக்குதா? ஒரு 6 மாசம் நீங்க முன்ன இன்ஸ்பெக்டர் அவர் மேல கை வச்சு முன்ன கூட்டிட்டு போட்டு சார், கூட்டிட்டு போனது பூரா கீழே இருக்கிற அள்ளுச்சில்ல மட்டும் தான் கூட்டிட்டு போறீங்க. அந்த எம்எல்ஏக்களை இந்த நிமிஷம் வரைக்கும் கைது பண்ணீங்களா? ஒருத்தன் ஏறி ஹிந்தி எது இங்கிலீஷ் எதுன்னு தெரியாத அளவுக்கு கிடைக்கிறான். இவங்கெல்லாம் இப்ப மலைக்காவது பள்ளிக்கூடம் பக்கம் ஒதுங்கி இருந்தாதான் சார் அதெல்லாம் தெரிஞ்சிருக்கான். எந்த பக்கம் வந்து எது ஹிந்தி எது மும்மொழி. நீங்க மும்மொழியை அழிங்க, நீங்க எல்லா மொழியும் அழிச்சுட்டு நீங்க தமிழையாவது அட்லீஸ்ட் வளர்த்தீங்க அப்படின்னா பரவாயில்ல. அங்க ஒருத்தனுக்கும் தமிழும் படிக்க தெரியல. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் துண்டு சீட்டை பார்த்து, நான் திரும்பவும் சொல்றேன் சார், ஒரு 5 வரி பாரதியார் கவிதையை முதலமைச்சரால பாட முடியுமா? இல்ல ஒரு 10 திருக்குறளை உதயநிதி ஸ்டாலினால சொல்ல முடியுமா? இவர்களுடைய தமிழ் வளர்த்த லட்சணம் இதுதான் சார். ஹிந்தி எதிர்ப்பு சார். பல மொழி கற்றவர் சார் பாரதியார். அவரால் இன்னைக்கு தமிழ் அழிஞ்சுதா
சார். ஒரு கட்டமைப்பே இல்ல சார். சார், மும்மொழி கொண்டு வந்திருக்கீங்க, ஆனா அந்த ஆசிரியர்கள் நியமிக்கிறதுக்கான ஒரு கட்டமைப்பை வச்சிருக்கீங்களான்னு எதிர்கேள்வி கேட்கறாங்கல்ல பல இடங்கள்ல.
சார்? அதுக்கு அதை தான் சார் நாங்க சார் சார் ஒரு நிமிஷம் கட்டமைப்பு நீங்க கேள்வி கேட்கறீங்களா, உங்களுக்கு உண்டான பதில நாங்க சொல்றோம்.
நீங்க வந்து
இப்ப PM ஸ்ரீல இருந்து ஃபண்ட் வரணும், 2100 கோடி ரூபாய் ஃபண்ட் வரணும். நீங்க என்ன சொல்றீங்க? எங்களுக்கு வந்து கட்டமைப்பு இல்லைன்னு சொல்றீங்க. அந்த கட்டமைப்பை உருவாக்குவதற்காகத்தான் அந்த ஃபண்டே உங்களுக்கு கொடுக்கப்படுது. ஏற்கனவே 1040 கோடி ரூபாய் இதே ஃபண்ட்ஸ்ல இருந்து உங்களுக்கு கொடுத்துருக்கோம். எது கொடுத்துருக்கோம்? ஸ்கூல்ல இருக்கக்கூடிய டிஜிட்டல் போர்ட்ஸ் எல்லாமே அந்த கரும்பலகையெல்லாம் தூக்கிட்டு டிஜிட்டல் போர்ட்ஸா மாத்துங்கன்னு சொல்லி கொடுத்துருக்கோம். எத்தனை பள்ளியில சார் இது வரைக்கும் நீங்க மாத்திருக்கிறீங்க? அதற்கு உண்டான வெள்ளை அறிக்கையை உங்களால தர முடியுமா? 1040 கோடி என்ன பண்ணிருக்கீங்க? இதே உள்துறை செயலாளர் கையெழுத்து போட்டு எங்களுக்கு இந்த மாதிரி புதிய கல்விக் கொள்கையில் இணைவதற்கு வந்து எங்களுக்கு பரிபூரண சம்மதம், அதில் இணைவதற்கு நாங்கள் மிகவும் ஆனந்தமாக இருக்கிறோம்னு சொல்லி லெட்டர் எழுதி மத்திய அரசுக்கு கொடுத்துருக்கீங்க. அந்த லெட்டரை நீங்க அதெல்லாம் கொஞ்சம் எதிர்ப்புறவோம். நீங்க என்ன பண்றீங்க? இல்ல இல்ல இது வந்து நாங்க மும்மொழி கொள்கையை வந்து நாங்க எதிர்க்கிறோம். மும்மொழினா என்ன? ஹிந்தி எதிர்ப்பு. இவங்களோட ஃபர்ஸ்ட் என்ன தெரியுமா?
ஆயுதம் வந்து ஹிந்தி எதிர்ப்பு தான். இப்ப நீங்க சொன்னீங்கல்ல தேச விரோத கட்சின்னு சொல்லி amitshah கூவிய சொல்லிவிட்டாருன்னு சொல்லிட்டு தையத்தக்கன்னு குதிச்சாங்கன்னு, இவர்கள் செய்யக்கூடிய தவறுகளை மறைப்பதற்கு இவர்கள் கையில் எடுக்கக்கூடிய ஆயுதம் வந்து ஹிந்தி எதிர்ப்பு மட்டும்தான். இங்க ஹிந்திங்கிற ஒரு விஷயம் இல்ல, இந்த சீன்லேயே கிடையாது. இந்த ஹிந்தி அப்படிங்கிற நீங்க சொல்றீங்கல்ல, கட்டமைப்பு இருக்கா, ஆசிரியர்கள் இருக்காங்கன்னா ஆசிரியர் நியமனத்துக்கு தான் அந்த பணம் கொடுக்குறோம். இங்க இருக்கக்கூடிய கட்டமைப்பு கொண்டு வரதுக்கு தான் அந்த பணம் கொடுக்குறோம். 2100 கோடி ரூபாய் பணம் கொடுக்குறோம். இந்த ஸ்கூல்ஸ் இங்க PM Sri schools, இந்த மத்திய இருக்கக்கூடிய NEP இங்க வந்துருச்சு அப்படின்னா இங்க இருக்கக்கூடிய தனியார் பள்ளிகள் வந்து நிறைய அடி வாங்கும். தனியார் பள்ளிகள்ல சேரக்கூடிய மாணவர்களுடைய எண்ணிக்கை நிறைய குறையும். ஏற்கனவே மத்திய அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய பள்ளிகள்ல எவ்வளவு சீட்டுக்கு எவ்வளவு காம்படிஷன் இருக்கு, எவ்வளவு என்ட்ரன்ஸ்ல எவ்வளவு போட்டி போட்டு பசங்க எழுதுறாங்கன்னு உங்களுக்கு தெரியும்.
சார்
சொல்லுங்க
சார் இதெல்லாம் புரிஞ்சுக்க முடியுது. ஆனா உங்க கூட்டணியில் இருக்க இன்னைக்கு அன்புமணி ராமதாஸ் அவர்களே வந்து இந்த கேள்வி வச்சிருக்காரு, கன்கரண்ட் லிஸ்ட்ல இருக்கு, நீங்க வந்து நிர்பந்திக்க முடியாது
சார். அது தனிப்பட்ட விருப்பம் சார். சார் நாங்க தான் சொல்றோம்ல சார், அது அவர்களுடைய தனிப்பட்ட விருப்பம். அவர் என்ன எங்க கட்சியா சார்? அவர் என்ன அன்புமணி ராமதாஸ் எங்க கட்சியோட கொள்கை பரப்பு செயலாளரா?
சார்.
எங்க கூட்டணியில இருக்கு சார்.
சார் ஆனா உங்க கூட்டணி கட்சியில தானே இருக்காரு அவரு.
கூட்டணி சார், கூட்டணிங்கிறது வந்து தேர்தலுக்காக வச்சிருக்கு. நீ ஒரு பத்திரிகையாளர் சார், ரொம்ப சிம்பிளா சொல்லுங்க சார். கூட்டணி அப்படிங்கிறது வந்து தேர்தலுக்காக. இந்த முறை கூட நாங்க என்ன தெரியுமா கூட்டணி அப்படிங்கிறது சார், இருங்க இருங்க, கொள்கை கூட்டணி, கொள்கை எங்களுடைய கொள்கைகள் வேற, அவரோட கொள்கைகள் வேற, அவருடைய கொள்கைகள் வேற.
சார் கொள்கை வேறு கூட்டணி வேறு எல்லாமே கரெக்ட் தான் சார். சார் நான் அதை தான் சொல்றேன், கொள்கை வேறு கூட்டணி வேறுன்னா நீங்க இணையறீங்க
இப்ப நாங்க என்ன, இருங்க இருங்க சார், இருங்க சார், இருங்க சார், இருங்க சார். இப்ப நீங்க கொள்கையை பேஸ் பண்ணி தான் கூட்டணி இருக்குன்னு சொல்றீங்கல்ல சார். நாங்களும் அன்புமணி ராமதாசும் ஒரே மாதிரி.
சார். நான் அப்படி சொல்லவே இல்லை சார், நான் அப்படி சொல்லவே இல்லை.
இல்ல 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 இல்ல, நீங்க உங்களுடைய ஸ்லாங் அப்படிதான் சார்.
உங்க கொள்கை வேறு
நீங்க சொல்றது வந்து அன்புமணி ராமதாசும் பாஜகவும் ஒரே மாதிரி பேசணும்னு நீங்க சொல்றீங்க. இதே மாதிரி நாங்களும் திருப்பி கேட்கிறோம் சார். சார் இல்ல சார், இல்ல நீங்க இல்ல சார், அன்புமணி சொல்லுங்க.
இல்ல சார், கண்டிப்பா இல்ல சார், இதை நான் கண்டிப்பா மறுக்கிறேன். நான் அப்படி நான் சொல்லவே இல்லை.
இல்ல சார், அன்புமணி ராமதாஸ் வந்து எதிரா பேசியிருக்காருன்னு நீங்க சொல்றீங்க, கரெக்ட் தானே? பாஜகவுக்கு எதிரா பேசியிருக்காரு, புதிய கல்விக் கொள்கைக்கு எதிரா பேசியிருக்காரு.
ஆமா ஆமா ஆமா.
ஆதரவா பேசியிருந்தாருன்னா, இதே ஆதரவா பேசியிருந்தாருன்னா என்டிஏ கூட்டணியில இருக்கிறனால ஆதரவா பேசியிருக்காருன்னு சொல்ல போறீங்க. இது நீங்க சொல்றதோட அர்த்தம், உள்ள அர்த்தம் எங்களுக்கு புரியுது. இதற்குண்டான பதிலை நான் மீண்டும் திமுக கூட்டணியிடமே வச்சு சொல்றேன். திருமாவளவன் வந்து பட்டியலினத்தவருடைய வாழ்வாதாரம் உயர்றதுக்காக போராடுறாருன்னு நீங்க எல்லாம் சொல்லிக்கிறீங்க, நாங்க சொல்லல. ஏன்னா அது அவர் எந்த அளவுக்கு அதை இது பண்றாரு அப்படிங்கிறது. அதே மாதிரி திமுகவும் பட்டியல் இனத்தவர்களுடைய முன்னேற்றத்திற்காக போராடுறாங்களா? அவர்களுடைய கொள்கையும் இவர்களுடைய கொள்கையும் ஒன்னா? ஒரே ஒரு பட்டியலினத்தை சேர்ந்த ஒரு நபரை வந்து திமுகவினுடைய கட்சி தலைவர் வேணாங்க, கட்சியினுடைய பொதுச் செயலாளரா வெறும் 15 நாள் வைக்கிறதுக்கு திமுகவுக்கு துப்பு இருக்குதா? நாங்க கேக்குறதா தான் சார். ஒண்ணு வேணாம் சார், திருமாவளவனுக்கு 1987ல இருந்து எத்தனை சீட்டு சார் கொடுத்துட்டு இருக்காங்க? 2 சீட்டு. இன்னைக்கு என்ன சார் வருஷம் 2025. அன்னைக்கு டீ 1 ரூபாய்க்கு வித்துட்டு இருந்தது சார், இன்னைக்கு 5 ரூபா, 5 மடங்கு ஏறி போச்சு. அவர் என்ன அதே 2 சீட்ல அப்படியே நிக்கிறாரு திருமாவளவன். அவருக்கு அட்லீஸ்ட் தனி தொகுதியில இருந்து பொது தொகுதியில இருந்து மாத்தி கொடுத்துருக்காங்களா? கிடையாது, அதுவும் கிடையாது. அதே அளவுதான். அப்ப பட்டியலினத்துக்காக நீங்க என்ன கிழிச்சீங்க? உங்களுக்கு துணையாக இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக அரசு வந்து என்ன கிழிச்சிருக்கு? அப்ப 2 பேத்துக்கு இடையில கருத்து வேறுபாடு இருக்குதா? கருத்து முரண் இருக்குதா? 2 பேத்துக்கு இடையில கொள்கை மாறுபாடு இருக்குதா? இது எல்லாத்தையுமே நீங்களும் சொல்லணும் சார். நாங்க இப்ப பாமக மாத்தி பேசியிருக்கு, பாஜக மாத்தி பேசி, இது பாஜகவினுடைய கொள்கை, அது பாமகவினுடைய கொள்கை. பாமக தலைவரை வந்து நாங்க வந்து நிர்பந்திக்க முடியாது. அதே மாதிரி ஓபிஎஸ் போய் நாங்க நிர்பந்திக்க முடியாது, டிடிவி தினகரனை நாங்க நிர்பந்திக்க முடியாது, ஜான் பாண்டியனை போய் நாங்க நிர்பந்திக்க முடியாது. அவர்கள் கட்சிக்கு அவர்கள் கொள்கைக்கு அவர்களுக்கு ஏற்றார் போல என்ன சொல்லணுமோ அதை சொல்லுவாங்க. கூட்டணி அப்படிங்கிறது என்னன்னா அந்த சமயம் இருக்கக்கூடிய மிக தலையாய பிரச்சனை. எங்களுக்கு 2026 என்ன தலையாய பிரச்சனை? தமிழகத்துல இப்ப amitshah சொன்னாருன்னு சொன்னீங்கல்ல, தேச விரோத கட்சி. இந்த தேச விரோத திமுகவை வந்து துடைத்து எரியறது மட்டும்தான் பிரதானமான விஷயம். இதற்காக கூட்டணி சேர்ந்து நாங்க நிச்சயமாக துடை தெரிய வேண்டிய சூழ்நிலை நிச்சயமாக வரும் சார். இதுல வந்து நாங்க ஒன்னா பேசுறோம், நாங்க மாத்தி பேசுறோம் அப்படிங்கலாம் கிடையாது. மூன்றாவது மொழி படிப்பது அவனுடைய விருப்பம். எவனும் இங்க வந்து மொழியை வந்து திணிக்கலாம் கிடையாது. நீங்க திணிக்கிறீங்கன்னு சொல்றீங்கல்ல சார், எத்தனை பேருக்கு சார் திணிக்குது? நான் சொல்றேன் சார், 52 லட்சம் பேர் சார் அரசு பள்ளியில படிக்கக்கூடிய மாணவர்களோட எண்ணிக்கை. 57 லட்சம் பேர் வந்து பிரைவேட் பள்ளியில படிக்கக்கூடிய மாணவர்களோட எண்ணிக்கை. இதுல 40 லட்சம் பேரு மூணாவது மொழி எடுத்து படிக்கிறான். மூணாவது மொழி எடுத்து படிக்கிறான் சார். நீங்க சொன்னாலும் சொல்லனாலும் மூணாவது மொழி எடுத்து படிக்கிறான். நீங்க சொல்லக்கூடிய இப்ப நான் சொல்லக்கூடிய திருமாவளவன் வந்து ப்ளூ ஸ்டார் ஸ்கூல்ல ஹிந்தி கட்டாயம்.
சார் அதெல்லாம் சார் சார் நீங்க சொல்றது எல்லாமே புரியுது சார், நீங்க சொல்றது எல்லாமே எனக்கு புரியுது.
சொல்லுங்க
பட் ஆனா இதுல வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, இதுல வந்து பாதிக்கப்படுறது இந்த பள்ளி குழந்தைகள் தானே.
சார்.
அந்த 2000 கோடி இருந்தா கட்டிடம் கட்டுறதுக்கு ஒரு உதவியா இருக்கும்.
சார் பாதிக்க
மரத்துல இருந்து அவங்க வந்து படிக்க மாட்டாங்க.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க, இன்னும் வேற என்னென்னலாம் இருக்கோ சொல்லுங்க, நான் அதையும் சொல்றேன். இப்ப என்ன விஷயம் தெரியுமா, இவ்வளவு நாளா நீங்க வாங்குறீங்களா சார்?
ஆமா, இந்த கட்டமைப்புக்கு உதவும் இல்ல.
சார் சார் நீங்க பிஸ்கெட் வாங்கி சாப்பிடுற பழக்கம் இருக்கா சார் உங்களுக்கு? ஒரு ஷாம்பு வாங்கி குடிக்கிற பழக்கம் இருக்கு, சோப்பு வாங்கி நம்ம குளிக்கிறதுக்கோ துணி துவைக்கிறதுக்கோ உண்டான பழக்கம். இது அத்தனை பொருட்களுக்குமே எஜுகேஷன் டாக்ஸ்னு ஒரு பர்சன்டேஜ் இருக்கு சார். இந்த பர்சன்டேஜ் டாக்ஸ் ஒரு ஒரு தடவைக்குமே தமிழகத்துக்கு வருது சார். கல்விக்குன்னு தனியா ஒரு பட்ஜெட், அதுக்குன்னு உண்டான ஒதுக்குன பணம், இந்த பணத்தெல்லாம் என்னதான் சார் பண்ணுது தமிழக அரசு? நான் கேட்கிறேன் சார், அன்பில் மகேஷ் பொய்யாமொழி இதே கல்வித்துறை அமைச்சரா இருக்கிறவரு, உதயநிதி ரசிகர் மன்றத்தினுடைய முதல் தலைவரா இருக்கக்கூடியவர், இந்த கல்வித்துறை அமைச்சரனுடைய சொந்த ஊர்ல மாணவர்கள் மரத்துக்கு கீழே உட்காந்து படிச்சிட்டு இருக்காங்க சார். அங்க ஒரு பள்ளிக்கூடம் கட்டுவதற்கு துப்பற்ற ஒரு கல்வித்துறை அமைச்சரை
அந்த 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 கட்டமைப்புக்கு தான் இன்னைக்கு தனியார் கிட்ட கையேந்த வேண்டிய நிலைமைக்கு தமிழக அரசை நீங்க தள்ளி இருக்கீங்கன்ற குற்றச்சாட்டை வைக்கிறாங்க.
எப்படி சார், எப்படி சார்? சார் போன தடவை கல்வித்துறை ஒதுக்கக்கூடிய 34,000 கோடி எங்க சார்? நான் திருப்பி கேட்கிறேன் சார், 34,000 கோடி போன தடவை பட்ஜெட்ல ஒதுக்குனீங்களே சார், 34,000 கோடி என்ன சார் பண்ணீங்க? 34,000 கோடி என்ன பண்ணீங்க? நான் இப்ப 2100 கோடியில தான் உங்களோட மொத்த கட்டுமானமே நிக்குதுன்னு சொல்றீங்களா? போன தடவை பட்ஜெட்ல ஒதுக்கக்கூடிய கல்விக்குன்னு ஒதுக்கின பணத்தை என்ன பண்ணீங்க நீங்க? அதை சும்மா சாதாரணமா ஒரு வெள்ளை அறிக்கை உங்களால தர முடியுமா சார்? நீங்க இப்ப நீங்க சொல்றீங்க இவ்வளவு பணம் இல்ல, தமிழகத்துக்கு வந்து செலவு பண்றதுக்கு பணம் இல்ல, நாங்க மிகப்பெரிய ஒரு நஷ்டத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்றீங்கல்ல. எவ்வளவு இது சார்? டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட் நஷ்டம், கல்வித்துறை நஷ்டம்னு சொல்றீங்க, மின்சாரத்துறை நஷ்டம்னு சொல்றீங்க, எல்லா துறையிலையும் லட்சக்கணக்கான கோடியில வந்து கடன் வாங்கி வச்சிருக்கீங்க. உங்களுக்கு கார் ரேஸ் கேக்குதா சார்? உங்களுக்கு செஸ் ஒலிம்பியாட் கேம் கேக்குதா சார்? இவ்வளவு விஷயம் பண்றீங்கல்ல சார், உங்க அப்பாவுக்கு சமாதி கேக்குதா சார்? எந்த திட்டம் கொண்டு வந்தாலும் முதலமைச்சர்னு இப்பதான் சார் முதல் தடவையா நாங்க வாழ்க்கையிலே சொல்றோம் சார். எங்க திட்டத்தை பார்த்து காப்பி அடிச்சிருந்தாலும் சரி சார், அந்த பாரத மெடிக்கல் ஓபன் பண்ணியிருந்தாங்க பாருங்க, பாரத் மெடிக்கல்னு சொல்லி. எங்களுடைய மெடிக்கலை பார்த்து முதலமைச்சர் வந்து முதலமைச்சர் மருந்தகம்னு வச்சிருந்தாரு. அந்த மக்கள் மருந்தகம் அப்படிங்கறத பிரதமரனுடைய அதை பார்த்து வந்து மக்கள் மருந்தகம் அப்படிங்கிறதை தாண்டி முதலமைச்சர் மருந்தகம், அதே சிஸ்டம், அதே ஸ்டிக்கரு. புதுசா யோசிக்கிறதுக்கு அங்க மேல இருக்க டப்பால ஒண்ணுமே இல்ல சார். அவங்க கிட்ட அவங்களோட புதுசா சிந்திச்சு என்ன சார் பண்ண முடியுது?
சார் நல்லது ஸ்டிக்கர் ஓட்டினாலும் நல்லது நடக்குதா இல்லையா தானே பாக்கணும்.
மத்திய அரசு பண்ணக்கூடிய அத்தனை திட்டங்கள் என்ன இல்ல சார், சொல்லுங்க சார், சொல்லுங்க சார். அதை தான் சார் ஸ்டிக்கர் what, அதையாவது நாங்க அதையும் தான் விட்டுட்டு போறோம். நாங்க என்ன போய் சண்டை போட்டுட்டு ஒண்ணு வேணாம் சார். இதே ஸ்வச் பாரத் திட்டத்துல எங்களுடைய சின்னங்களை வந்து முன்னாடி பண்ணிவிட்டு தமிழக அரசோட சின்னத்தை மேல பெருசா போடுறீங்க. நீங்க இது திட்டங்களை வகுத்து அதற்குண்டான நிதிகளை கொடுப்பதை வந்து மத்திய அரசுல இருந்து பிரித்து கொடுக்கிறார்கள். உங்களுக்கு உண்டான நிதி இது ஆக்சுவலா நீங்க சொல்றீங்களா ஜிஎஸ்டில இருந்து பணம் கொடுக்குறாங்க, என் வரியில இருந்து பணம் கொடுக்குறாங்கன்னு, கிடையவே கிடையாது சார். உங்களுடைய வரி பகிர்வு நேரடியாக உங்களுக்கு வரி பகிர்வா வந்துகிட்டு இருக்குது. அதை தாண்டி மத்திய அரசு செய்யக்கூடிய திட்டங்களுக்கு வந்து அதனுடைய ஃபண்ட்ஸை தான் போட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. மத்திய அரசு பாதுகாப்புக்காக வைத்திருக்கிற ஃபண்ட், ரெவன்யூ ஜெனரேட் பண்ற ஃபண்ட், அதுக்கு வரக்கூடிய இன்கம் சோர்ஸ்ல இருந்து வரக்கூடிய ஃபண்ட்ஸ், இந்த ஃபண்ட்ஸ்ல இருந்து மட்டும்தான் இருக்கக்கூடிய ஸ்டேட்ஸ்களுக்கு வந்து பிரிச்சு கொடுக்குறாங்க. இதுல வந்து எனக்கு கம்மியா வருது, எனக்கு அதிகமா வருது அப்படிங்கிற ஒரு விஷயத்தெல்லாம் நீங்க சொல்றீங்க அப்படின்னா ஒரு ஒரு தடவையும் இதே பிரச்சனை தான் சார் வருது. உத்தரப்பிரதேசுக்கு அதிகமா கொடுத்துருக்கான், தமிழ்நாட்டுக்கு கம்மியா கொடுத்துருக்கான், மத்திய பிரதேசுக்கு அதிகமா கொடுத்துருக்கான், தமிழ்நாட்டுக்கு கம்மியா கொடுத்து சார். உத்தரப்பிரதேசோட மக்கள் தொகை என்ன சார்? 24 கோடி. தமிழ்நாட்டோட மக்கள் தொகை என்ன சார்? 4 மடங்கு சார் கம்மி. நம்ம 4 மடங்கு கம்மி, அவனுக்கு 4 மடங்கு அதிகமா தரணும், பரவாயில்லையா சார்? நீங்க இங்க 10,000 கோடி கொடுக்குறீங்கன்னா அவனுக்கு 40,000 கோடி பணம் கொடுக்கணும். அவனுக்கு 24,000 கோடி கொடுத்தாலே இவங்க தைய தக்க தைய தக்கன்னு குதிக்கிறாங்க. ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்குதுல்ல. ஒரு காமனா யோசிச்சு பார்க்கக்கூடிய ஒரு மண்டைக்கு மேல காமனா யோசிக்கக்கூடிய ஒரு பர்சன் தான் சார். 4 பேர் இருக்கிறவனுக்கு எவ்வளவு பணம் தரணும், ஒருத்தனுக்கு எவ்வளவு பணம் தரணுங்கிறத வந்து சாதாரண ஒரு வீட்டுல இருக்கிற ஒரு காய்கறி விற்கிற ஒரு அம்மா போட்டுருவாங்க சார் கணக்கு. அந்த கணக்கை கூட போடக்கூடிய அளவுக்கு தான் சார் தமிழக நிதித்துறையே இன்னைக்கு சுத்திட்டு இருக்குது.
எஸ் சார், நீங்க புரியுது. இப்ப மக்கள் தொகை அப்படின்னு இந்த தொகுதி மறுசீராய்வு யார் சொன்னா இவருக்கு இவருடைய மென்டல் ஸ்டேட் எல்லாம் செக் பண்ணணும் வருஷத்துக்கு ஒரு தடவை அப்படின்னு சொல்லி எப்படி யூஎஸ் அதிபருக்கு பண்ணணுமோ அது போல இங்க வந்து முதலமைச்சருக்கு பண்ணணும் அப்படின்னு சொல்லி annamalai அவர்கள் குற்றச்சாட்டு வச்சிருந்தாரு. நேற்று amitshah அவர்கள் இதுக்கு ஒரு விளக்கம், அதாவது இதை பண்ணவே போறது இல்லைன்னா இதுக்கு விளக்கம்லாம் வேற கொடுக்கணுமா அப்படின்ற ரேஞ்சுக்கு இருக்குல்ல. இப்ப அப்படிலாம் ஒண்ணு நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாமே ஒரே வார்த்தையா, ஒரு தொகுதி கூட கம்மியாகாது அப்படி பண்ணோம் அப்படின்னா அப்போ உண்மைன்னு தானே அர்த்தமாகுது.
சார் அப்ப நீங்க கேட்கல அப்படின்னா அதுதான் சார் விஷயம். ஏன்னா அவர் amitshah சொன்ன விஷயம் வந்து தென்னகத்துல வந்து எங்கேயுமே எம்பி சீட் குறையாது அப்படிங்கிற விஷயத்தையே சொல்லிட்டார். மறுசீரமைப்பு செய்ய வேண்டிய காலகட்டாயத்துல தான் நம்ம இருக்கோம் சார்.
அதத்தான் சார்.
ஆமா சார், இப்ப என்ன சார், இப்ப அதனால என்ன சார் பிரச்சனை? உங்களுக்கு 40 சீட் இருக்கு சார், 39 சீட் தமிழ்நாட்டுல இருக்கு.
சார் அப்போ ஒரு முதல்வர் வந்து பேசியது சரிதானே? இவருக்கு யார் சொன்னாரு அவரை தான் நான் தேடிட்டு இருக்கேன்னு சொல்லி annamalai பேசிட்டு அங்க தவறாகுதா
இல்ல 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 சார், இல்ல சார், சார் மறுசீரமைப்பு செய்யறாங்களா செய்யலையா அப்படிங்கிற விஷயம் இன்னும் கவர்மெண்ட்ல இருந்து அபிஷியலா ரிலீஸ் பண்ணல. கரெக்டா? இன்னும் கவர்மெண்ட் சைட்ல இருந்து அபிஷியலா எதுவுமே ரிலீஸ் பண்ணல. ரிலீஸ் பண்ணாத போது அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டுவதற்கு என்ன அவசியம்? நாங்க கேட்கறது தான். உங்களுக்கு என்ன கவர்மெண்ட் சைட்ல இருந்து அதோட டேர்ம்ஸ், நாம்ஸ், கண்டிஷனு, எதை பேஸ் பண்ணி பண்ண போறோம், எதை பேஸ் பண்ணல, எந்த சென்சஸை பேஸ் பண்ணி வருதா, கம்யூனிட்டியை பேஸ் பண்ணி வருதா, மக்கள் தொகை எதை பேஸ் பண்ணி வருது அப்படிங்கிறதே இன்ன வரைக்கும் தெரியல சார். அவங்க என்ன மேல இருந்து கண்டிஷனே கொடுக்காம 3ஆம் தேதி எதை பத்தி சார் போய் டிஸ்கஸ் பண்ணுவீங்க? அனைத்து கட்சியும் கூப்பிட்டு வச்சுக்கிட்டீங்க. annamalai என்ன கேட்ட மாதிரி சிம்பிளா ஒரே விஷயம் தான் சார், போண்டா வடை டீ குடிக்கிறதுக்கு மட்டும் நீங்க அங்க போறீங்க, அங்க எதை வச்சு சார் டிஸ்கஸ் பண்ணுவீங்க? அப்பா ஏற போகுதுப்பா, இறங்க போகுதுப்பா, இது என்ன சார் ஷேர் மார்க்கெட்டா? எந்த சைட்ல ஏற போகுது, எந்த சைட்ல இறங்க போகுது, இது வந்து புட்ல போடணுமா ஆப்ஷன்ல போடணுமான்னு சொல்லி பேசுறதுக்கு மொதல் விஷயம் சிம்பிளான விஷயம் sir. First terms norms condition வரட்டும் சார். உண்மையிலே அப்படி நடக்க மாதிரி இருந்துச்சுன்னா அது ஃபர்ஸ்ட் கண்டிஷன் வரட்டும். சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து அபிஷியலா ரிலீஸ் பண்ணட்டும். ரிலீஸ் பண்ணதுக்கு அப்புறம் நீங்க அனைத்து கட்சி கூட்டத்தை கூப்பிடுங்க, பாஜகவும் வந்து கலந்துக்கும். அதுல பாஜகவும் எங்க தரப்புல இருக்கக்கூடிய நியாயங்களை வந்து நிச்சயமாக சொல்லுவோம். இதை மாநில தலைவரும் சொல்லியிருக்காரு. இது யாரு சொன்னாங்க? இது உண்மையிலேயே அபிஷியல் ரெக்கார்ட்ஸ் வரட்டும். அபிஷியல் ரெக்கார்ட்ஸ்க்கு அப்புறம் முதலமைச்சர் கூப்பிடுறாரா, நாங்க பாஜக சார்பாக கலந்து கொள்வோம்னு சொல்லி மாநில தலைவர் சொல்லியிருக்காரு. இதுல என்ன சார் பிரச்சனை? நீங்க அதுக்குள்ள வந்து 4ஆம் தேதி நாங்க கூட்டம் வைப்போம், 5ஆம் தேதி கூட்டம் வைப்போம். amitshah நேத்து வந்து ஒரு என்ன சொன்னாரு, அப்படியே இது வந்து பொய்.
சார் இன்னைக்கு செய்தி
முதலமைச்சர் சொல்லக்கூடிய விஷயம், இருங்க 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 நான் முடிச்சிடுறேன். முதலமைச்சர் என்ன சொல்லியிருக்காரு? முதலமைச்சர் சிம்பிளா சொல்லியிருக்காரு. இப்ப உள்துறை அமைச்சர் என்ன சொல்லியிருக்காரு? சிம்பிளா ஒரே விஷயத்துல முடிச்சிட்டாரு. இப்படி ஒரு விஷயங்கள் நடப்பதாக முதலமைச்சர் பேசுகிறார். அப்படி நடந்தா கூட தமிழகத்துக்கு எந்த விதமான சீட்டுகளும் குறையாது அப்படின்னு சொல்லி வாக்குறுதி மாதிரியே கொடுத்துட்டு போயிட்டார். அவர் கொடுத்திருக்கிறது கிட்டத்தட்ட ஒரு வாக்குறுதி மாதிரி தான் நீங்க வச்சுக்கணுமே ஒழிய அது அபிஷியல் ரெக்கார்ட்ஸ் கிடையாது. முதல்ல அவர்கிட்ட இருந்து லெட்டர் சொல்லுங்க.
இல்ல செய்தி சார், செய்தித்தாள் என்ன வந்திருக்கு? ஸ்டாலின் அவர்கள் வந்து கேட்ட கேள்விக்கு இன்னைக்கு amitshah வந்து பணிந்துட்டார்.
பார்த்தேன் சார், பார்த்தேன் சார். பயந்துட்டாருலாம் சொல்லல, அவர் அழுத்தம் கொடுத்து முதலமைச்சர் கொடுத்த அழுத்தத்திற்கு பணிந்த amitshah அப்படின்னு சொல்லி வந்து இன்னைக்கு ஒரு டாய்லெட் நியூஸ் பேப்பர்ல இதே மாதிரி அழுத்தம் கொடுத்து நீட்டை தூக்குங்க, இதே மாதிரி அழுத்தம் கொடுத்து நீங்க வந்து மும்மொழி கொள்கையை தூக்குங்க, இதே மாதிரி ஒரு அழுத்தம் கொடுத்து நேஷனல் எஜுகேஷன் பாலிசியை கொண்டு வாங்குங்க சார்.
ஆமா, அப்படிதான் வந்திருக்கு. ஆமா, அதுதான்.
இதெல்லாம் வெக்கமா இல்லையா சார்? நான் என்ன சொல்றேன் சார், இந்த ஒரு படத்துல சொல்ற மாதிரி இவனுக்கு என்ன திருந்தலமாமா அப்படிங்கிற மாதிரி இந்த தினகரன் நியூஸ் பேப்பர்லாம் எப்படி தெரியுமா சார்? இதெல்லாம் நான் சத்தியமா சொல்றேன் சார், இதெல்லாம் இங்க தூக்கி இது படிக்கிறதுன்னு இல்ல, அதுல ஒரு எழுத்து படிச்சோம்னா கூட அது நமக்கு அசிங்கம் சார். சத்தியமா சொல்லுங்க சார், முதலமைச்சர் அழுத்தம் கொடுத்து amitshah அதை கேட்டு அவர் வந்து அங்க பதில் சொல்லிட்டு போனாரா? கிழிச்சு தொங்க விட்டுட்டு போயிருக்காரு ஸ்டாலினை. இது அவர் இந்த பேட்டியை ஒழுங்கா பார்த்தாரா பார்க்கலையான்னு தெரியல. தமிழகத்துல இப்பதான் ஒரு முதல் கேள்வி அதை வச்சுதான் ஆரம்பிச்சீங்க. தமிழகத்துல தேச விரோதமான கட்சி போயிட்டு இருக்குது, தேச விரோதமான செயல்கள் நடந்துகிட்டு இருக்குது, இங்க கோயம்புத்தூர் உக்கடத்துல குண்டு வெடிக்குது, அந்த குண்டு வெடிக்கிறதுல வந்து வந்து சிலிண்டர் வெடிச்சது அப்படின்னு சொல்லிட்டு மாத்தன கூட்டம் சார் இந்த கூட்டம்லாம். இவர்களுக்கு வந்து நீங்க தயவு செஞ்சு வக்காலத்து வாங்காதீங்க சார். இவர்கள்லாம் தேச விரோதத்துக்கு உண்டான மிகப்பெரிய ஒரு கூட்டம். தமிழகத்துல ஒரு இந்தியாவிலேயே ஒரு 2-3 மாநிலங்கள் மட்டும்தான் இந்த மாதிரி ஒரு விஷயங்களா செஞ்சுட்டு இருக்குது. இதுல முக்கியமான மாநிலமாக இப்ப மாறி இருக்கக்கூடியது தமிழக அரசு தான் சார். இந்த தமிழக அரசு வந்து மக்களுக்கு எதிராக செய்யறாங்க அப்படிங்கிறத நாங்க சொல்லல சார், மக்கள் விரோதமாக செய்யறாங்கன்னு நாங்க சொல்லல. இவர்கள் செய்யக்கூடிய அந்த செயல்கள் வந்து என்னன்னா, அவர்களுக்கு வந்து அந்த சிறுபான்மையினர் ஓட்டு வேணும் அப்படிங்கிற, இப்ப ஒண்ணு வேணாம், அந்த ஜாக்டோஜியோ அமைப்பு இவர்களுக்கு வந்து அந்த அரசு பள்ளியில வந்து நியமிக்கக்கூடிய ஆசிரியர்களோ இல்ல அரசு அதிகாரிகளோ அது எல்லாத்தையுமே கிளியர் பண்ணி ஓட்டிட்டாங்க சார். அந்த ஆசிரியர் நியமனத்துல சிறுபான்மையினருக்கு இது பண்ணது கூடிய அது எல்லாத்தையுமே கிளியர் பண்ணி விட்டு இதெல்லாம் யாருக்குமே தெரியாது, ரகசியமா வச்சு அப்படியே முடிச்சுட்டாங்க. இவர்களுக்கு தேவை வந்து அந்த சிறுபான்மையினரோட ஓட்டு சார். இந்துக்களோட ஓட்டு சரி கிடக்குது, அதை எப்படி வேணாலும் நாங்க வாங்கிக்கலாம். இதற்கு என்னென்ன செய்யணும் அதுக்கு உண்டான வேலைகள் மட்டும்தான் சார் செய்யுது. கோயம்புத்தூர் ஒரு ஒரு நீதிமன்றத்தால சிறையில் அடிச்சு அது வாழ்நாள் முழுக்க சிறையிலேயே இருக்கணும்னு சொன்ன ஒரு தீவிரவாதிய நீங்க எதுவுமோ உலக தலைவர் மாதிரி ஒரு கூட்டம் போட்டு அந்த கூட்டத்துல மக்கள் எல்லாம் தூக்கிட்டு போறதுக்கு அனுமதி கொடுத்து அவர்களை கொண்டு போய் அந்த இடத்துல சேர்த்துறீங்க. ஒரு பாஜக காரனோ ஒரு அதிமுக காரனோ மக்களுடைய ஒண்ணு வேணா சார், ஒரு 7ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவியை வந்து பாலியல் பலாத்காரம் பண்ணிட்டாங்க சார் சேலம் மாவட்டத்துல. நாங்க போய் போராட்டம் நடத்தணும்னு அனுமதி கேட்டா அனுமதி தரதில்ல. இதே மாதிரி புதுக்கோட்டையிலயும் ஒரு சிறுமிக்கு வந்து பாலியல் பலாத்காரம் செஞ்சிருக்காங்க, பாலியல் வன்கொடுமை செஞ்சிருக்காங்கன்னு சொல்லி போய் போராட்டம் நடத்தணும்னு கேட்டா அவன் அனுமதி தரதில்ல. நாங்க போய் சாலையில உட்காந்து வீர அங்க ஒரு 100 150 பேத்துக்கே அனுமதி தரதில்ல சார். அங்க எப்படி சார் 2000 பேர் 3000 பேத்துக்கு அனுமதி தந்தீங்க? அப்ப நீங்க தேச விரோதமான கட்சியா தேச விரோதமான ஆட்சியா அப்படிங்கறது மக்களுக்கு தெரியணும்ல சார். அதை தான் சார் amitshah அங்க சொல்றாரு. இந்த விஷயங்களை தான் நாங்க சொல்லிட்டு இருக்கோம். இதுல ரொம்ப சிம்பிளான விஷயம் தான். தமிழக அரசுக்கு உண்டான என்ன மரியாதை அப்படிங்கறதெல்லாம் எங்களுக்கு நன்றாக தெரியும். மக்களும் அதை கொஞ்சம் கொஞ்சமா புரிஞ்சிட்டு வராங்க. 26ல என்னைக்கு இருந்தாலும் இது தொடர்ச்சி எறியப்பட வேண்டிய ஒரு கட்சி தான் சார். அதுதான் சார் பிரதானமான இந்த நாட்டினுடைய முன்னேற்றத்திற்கு திராவிட முன்னேற்ற கழக அரசு வீட்டுக்கு போறது மட்டும்தான் சார் ஒரே சிறப்பான வழியாக இருக்கும்.
இப்ப நீங்க கடைசி கேள்வியா நம்ம பாக்குறோம். இப்ப இதுல வந்து மீண்டும் இங்க இந்த நக்சலைட்டு இதை வந்து பிடிச்சிருக்காங்க, எப்படி பாக்குறீங்க இது? தமிழகத்துல கேரளால ஒருத்தர் பிடிச்சிருக்காங்க. அதன் அடிப்படையில இப்ப நக்சல், ஏன்னா நக்சல் ஏரியான்னு பார்த்தா இந்த சத்தீஸ்கர், ஒரிசா அந்த பக்கம் தான் இருந்தது போய் இப்ப வந்து திருப்பி வந்து எப்படி இந்த எண்ணெயை முகாமிட்டு அங்கங்க வந்து இப்போ சமீபத்துல இந்த பாகிஸ்தானுக்கு உதவுனவங்களை பிடிச்சாங்க. அதே போல இப்ப இந்த நக்சலும் தலை தூக்கி இருக்கிறத எப்படி பாக்குறோம் நம்ம?
சார் ISIS ஓட தலைவரே வந்து இங்கதான் சார் கைது பண்றாங்க. ஒண்ணு வேணாம் சார், இங்க இருக்க ட்ரக்ஸ் டீலர்ஸ் வெளிநாட்டுல இருந்து கொண்டு வரக்கூடிய இது எல்லாத்துக்கும் ரீசன் என்னன்னு சொல்லி திரும்பி பாருங்க சார். மொதல் கேள்வி இப்ப இதுக்கும் அதே தான் சார் சொல்லுவேன். நீங்க கேட்ட மொதல் கேள்வியிலேயே இதுக்கு உண்டான பதில் இருக்கு சார். இந்தியாவுல இருக்கக்கூடிய தேச விரோதமான மாநிலங்களாக ஆட்சியாக பார்க்கப்படுது இன்னைக்கு இருக்கக்கூடிய தமிழக அரசு தான் சார். இவர்கள் கொடுக்கக்கூடிய புகலிடம் அந்த நாட்டுக்கு எதிராக செயல்படக்கூடியவர்களுக்கு, பிரிவினைவாதம் பேசக்கூடியவர்களுக்கு, இவர்களுக்கு வந்து தமிழக அரசு கொடுக்கக்கூடிய புகலிடம் அது தொடர்ச்சியா நடந்துட்டு இருக்கு சார். நீங்க நான் தான் சொல்றேன்ல உங்களுக்கு சிறுபான்மை இருங்க சார், சார் இருங்க சார், ஜாபர் இருங்க சார், ஒரு நிமிஷம் சார்.
சார் இந்தியா முழுவதுமே இருக்காங்கன்னு தான் நான் சொல்றேன். நக்சலைட்டு உங்களுக்கு சத்தீஸ்கர்ல இல்லையா?
சார் அங்க வந்து நக்சலைட் அப்படிங்கிறது வந்து ரொம்ப காலமா இருக்கக்கூடிய பிரச்சனை.
நடவடிக்கை எடுக்கலையா? ஜார்க்கண்ட்ல எடுக்கலையா?
அதை இப்போ வந்திருக்கக்கூடிய பாஜக அரசு வந்து 10 வருஷத்துக்குள்ள எவ்வளவு குறைச்சிருக்கோம் அப்படிங்கிறது உங்களுக்கு நன்றாக தெரியும். தமிழகத்துல இன்னைக்கு இல்லாத இடத்துல இருந்து புதுசா உருவாகுதுன்னா அதுக்கு என்ன சார் காரணம்? ஒண்ணு வேணாம் சார், இது வந்து போதை மாநிலமா சார்? தமிழ்நாடுங்கிறது போதை மாநிலமா? ஒரு வடக்குல இருக்கவங்க நீங்க சொல்றீங்க நார்த் இந்தியன்ஸ் அவர்களுக்கு வந்து அதிகமாக படிப்பறிவு கிடையாது. இது எல்லாமே தமிழகத்துல இருந்து சொல்றதுதான். இதுக்கு முன்னாடி வந்து இவர்கள் வந்து திராவிடம் வந்து தமிழகத்தை வளர்த்துனாங்க, தூக்கி நிறுத்தினாங்க அப்படின்லாம் சொல்லாதீங்க. அத்தனை முன்னேற்றத்துக்கும் காரணம் வந்து காமராஜர்னு கூட நீங்க சொல்லிட்டு போங்க. ஏன்னா அத்தனாயிரம் பள்ளிகளை திறந்தது வந்து காமராஜர் தான். பள்ளிகளை திறந்தாரு, மக்களை படிக்க வச்சாரு, இங்க இருக்கக்கூடிய இண்டஸ்ட்ரியை கொண்டு வந்தாரு. திமுக அரசு என்ன சார் இண்டஸ்ட்ரி கொண்டு வந்திருக்காங்க? நான் என்ன கேட்கறேன் சார், தமிழகத்தோட முன்னேற்றத்துக்காக திராவிட முன்னேற்ற கழக அரசு என்ன சார் பண்ணிருக்காங்க? இப்ப 4 வருஷம் ஆச்சு சார். 4 வருஷத்துல எத்தனை சார் இண்டஸ்ட்ரி ஓபன் பண்ணிருக்கீங்க? 4 வருஷத்துல எத்தனை டாஸ்மாக் ஓபன் பண்ணிருப்பீங்க? எத்தனை பள்ளிக்கூடத்தை நீங்க திறந்திருப்பீங்க? எத்தனை பள்ளிக்கூடத்தை மூடி இருப்பீங்க? சிம்பிளா நீங்க திமுக காரன்ட்ட கேட்டீங்கன்னாவே இதுக்கெல்லாம் அவனுக்கெல்லாம் பதிலே இருக்காது. பதில் இருக்காது இல்ல, எல்லாமே நெகட்டிவ் ஆன்சர்ஸ் மட்டும்தான். அவர்கள் புதுசாக ஓபன் பண்ணதெல்லாம் அதிகமா இன்க்ரீஸ் பண்ணி காட்டணும்னா அவங்க சொல்ல வேண்டியது என்னன்னா டாஸ்மாகினுடைய எண்ணிக்கையும் அதனுடைய வருமானத்தையும் மட்டும்தான். இதே கட்சியை சேர்ந்த ஜாஃபர் சாதிக், வெளிநாட்டின் பிரிவுல இருந்தக்கூடிய ஜாஃபர் சாதிக் வந்து கைது பண்ணி இன்ன வரைக்கும் உள்ள இருக்காரு. காரணம் என்ன? வெளிநாட்டுல இருந்து லட்ச லட்சமா கோடி கோடியா டன் டன்னா அந்த பெத்தப்பட்டமைன்னு சொல்லி அந்த ஒரு போதைப் பொருளை வந்து தமிழகத்துல இறக்கி இன்னைக்கு பள்ளி மாணவர்கள் ஒண்ணு வேணாம் சார், ரொம்ப தூரம் வேணாம், இங்க பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட ஸ்கூல்ல கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு நியூஸ் வந்தது. அந்த நியூஸ்ல பாத்தீங்கன்னா பள்ளி மாணவர்களுக்கு வந்து கஞ்சா பொட்டலம் சப்ளை பண்றது காட்டப்படுது. அதே மாதிரி டாஸ்மாக்ல வந்து பசங்க போய் யூனிஃபார்ம் போட்ட பசங்களுக்கு வந்து டாஸ்மாக் கொடுக்கலாமா சார்? அதெல்லாம் வீடியோல வருது சார். இதெல்லாம் எந்த விதத்துல நியாயம்? என்னைக்கு இதெல்லாம் நடந்தது சார்? ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஊர்ல 2 பேர் குடிக்கிறான் அப்படின்னா முக்காடு போட்டுட்டு ஊருக்குள்ள போவான் சார். ஐயோ குடிச்சது தெரியக்கூடாதுன்னு போய் அந்த குடிச்சது தெரியாம வீட்டுல போய் படுக்கணும்னு நினைப்போம். ஆனா இன்னைக்கு அப்படி கிடையாது. இன்னைக்கு வந்து குடிக்காதவன் இல்லையே அப்படிங்கிற அளவுக்கு தமிழகத்தினுடைய சூழ்நிலை மாறி இருக்கு. அட்லீஸ்ட் இந்த டாஸ்மாக் எதுக்கு நீங்க கொண்டு வந்தீங்க? கள்ளச்சாராயத்தினுடைய விருப்பத்தை தடுப்பதற்காக கொண்டு வந்தீங்க. என்ன சார் தடுக்க முடிஞ்சது? இந்த 3 வருஷத்துல கள்ளச்சாராயத்தினால எத்தனை பேர் சார் செத்தாங்க? இப்ப பக்கமா கள்ளக்குறிச்சியில அதிமுக காரனும் திமுக காரனும் மாற்றான். கள்ளக்குறிச்சியில ஏற்கனவே ஒரு 68 பேர் செத்து போயிருக்காங்க. அதுக்கு முன்னாடி மரக்காணத்துல ஒரு 20. என்ன சார் உங்களால தடுக்க முடிஞ்சது? 10 லட்ச ரூபா பணம் கொடுக்க முடிஞ்சது. இப்ப என்னன்னா ஒருத்தனுக்கு திடீர்னு 10 லட்ச ரூபா வேணும்னா கள்ளச்சாராயம் காய்ச்ச ஆரம்பிச்சு நீங்க ஒரு 20 பேர் செத்தாங்கன்னா 20 பேருக்கு 10 லட்ச ரூபா கொடுப்பதற்கு தமிழக அரசு தயாராக இருக்கிறது. இப்படிதான் இதுதான் ஒரு கான்செப்ட். ஆக்சிடென்ட்ல செத்து போனா அரசு ஊழியர் டிரைவருக்கு 2 லட்ச ரூபா பணம் கொடுக்குறீங்க. குடிச்சிட்டு செத்தவனுக்கு எதுக்கு சார் 10 லட்ச ரூபா? இப்ப நீங்க கேட்டீங்கல்ல நக்சலைட்டுன்னு சொல்றீங்களா, இவன் தான் சார் நக்சலைட்டா மாறுறான். இந்த மாதிரி இருக்கிறவன் தான் பணத்துக்கோசரம் நக்சலைட்டா மாறுறான். எவனும் வெளியில இருந்து வந்தெல்லாம் இங்க நக்சலைட்லாம் பண்றது இல்ல சார். ISIS தீவிரவாதி தலைவரைக்கு பிடிச்சாங்க. அவன் எந்த ஊரை சேர்ந்தவன்? தமிழ்நாட்டுல பிறந்து வளர்ந்தவன். இங்க இருக்கிற தமிழ்நாட்டுல பிறந்து வளர்ந்தவன், இங்க இருக்கிற கேரளால பிறந்து வந்தவன். அவனை நீங்க மூளை சலவை செய்வதற அளவுக்கு அவனை வந்து நீங்க மாத்தக்கூடிய அளவுக்கு இருக்குன்னா தமிழகத்தினுடைய உளவுத்துறை எந்த அளவுக்கு ஒரு அதல பாதாளத்துக்கு போயிட்டு இருக்கு, தமிழகத்தினுடைய இந்த சட்டம் ஒழுங்கு எந்த அளவுக்கு கேவலமா போயிட்டு இருக்குன்னு நீங்க பாக்கணும் சார். அன்னைக்கு அந்த உக்கடத்துல கோயிலுக்கு முன்னாடி அந்த சிலிண்டர் தானா வெடிக்கல அப்படின்னா எங்கேயாவது ஒரு இடத்துல அந்த சிலிண்டர் வெடிச்சிருங்க சார். அன்னைக்கு மக்களுடைய எண்ணிக்கை நினைச்சு பாருங்க, பூரா பால்ரஸ் குண்டு, பூரா ஆணி. அந்த வெடிச்சதுன்னா நம்ம நினைக்கிற மாதிரி குண்டுங்கிறது சாதாரணமா போய் அதை வெடிச்சு உடல் செதறில சாவாது சார். அந்த ஆணி போய் ஒரு ஒரு இடத்துல ஏறும். இதெல்லாம் நமக்கு தெரிஞ்சுக்கணும் சார். இது தெரிஞ்சாதான் இங்க நடந்திருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் தெரியும். எவனும் வெளியில இருந்தெல்லாம் வரல சார். நக்சலைட்டுங்கிறவன் வானத்துல இருந்து குதிச்சவன், இந்த மாவோயிஸ்டுங்க வானத்துல இருந்து குதிச்சவன்லாம் கிடையாது. எல்லாம் அந்தந்த ஊர்ல இருக்கவன் தான். இவருக்கு இங்க இருக்கக்கூடிய அரசு அவர்களை கரெக்டாக ஒடுக்கி சரியான நடவடிக்கை எடுத்திருந்தாங்கன்னா இந்த மாதிரி விஷயங்கள் வராது. இங்க கூடிய சீக்கிரம் அதுக்கெல்லாம் ஒரு விடிவு காலம் வரும் சார். அதான் நாங்க சொல்றோம்ல, 26ல தொடச்சி எரிஞ்சாதான் இங்க இருக்கக்கூடியது இரும்புகரம் கொண்டு அடக்கப்படும்.
எஸ் சார், இவ்வளவு நேரம் எங்களுடைய கேள்விகளுக்கு மிக பொறுமையா பதில் சொன்னதுக்கு ரொம்ப நன்றி சார். வணக்கம்.
நன்றி சார், நன்றி.